ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எதுக்கு அந்த வீடியோன்னா, எனக்கு ஒரு ப்ராப்ளம். ஸோ உங்ககிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்டு தான் நான் வந்திருக்கேன். ஸோ நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களா மாட்டிங்களா? ஸோ நான் உங்களை தான் நம்பி இருக்கேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. எனக்கு என்ன பண்ணுறது, யாரை நம்புறது, யாரை நம்ப வேண்டாம், எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ எனக்கு ஒரு மாதிரி டிப்ரெஷனாகவே இருக்குது, கன்ஃபியூஸ்டாக இருக்குது. என்ன பண்ணலாம், யாரை நம்புறது, இந்த மாதிரி எனக்கு ஒரு மேஜரான ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் யாருக்கிட்ட சொல்கிறது? கண்டிப்பாக எனக்கு ஹெல்ப் வந்து வேணும், கண்டிப்பாக எனக்கு வேணும் ஹெல்ப்பு. ஸோ நான் யாருக்கிட்ட கேட்குறது அப்படிங்கிறப்போ, ஸோ எனக்கு தெரிஞ்சது ஒன் அண்ட் ஒன்லி இந்த சோஷியல் மீடியா தான். ஸோ சோஷியல் மீடியாவில் ஏதாவது கேட்டோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கான ஒரு ஒன்று ரெண்டாச்சும் மெசேஜஸ் வரும், ஏதாவது ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்ட்டு தான் நான் ஸோ இதில் வீடியோ போடுறேன். என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டா எனக்கு நிறையா பிரச்சனை இருக்குது. ரீசெண்ட் டேவாகவே எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நான் அந்த ப்ராப்ளம் சொன்னால் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா? இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள், நான் நாளைக்கு வந்து டீட்டெயில்டாக, இப்போதைக்கு என்னால் டீட்டெயிலாக வீடியோ போட முடியல, ஏன்னா நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளமில் மாட்டிகிட்ருக்கேன். ஸோ நாளைக்கு உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக வீடியோ போடுறேன். ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இருக்கீங்க நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.